ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன். என்னை ஒளிர செய்து வழிகாட்டும், புது வலுவூட்டி என்னை தேற்றும், என் கடமை என்னவென்று காட்டும், அதை கருத்தாய் புரிந்திட தூண்டும். என்ன நேர்ந்தாலும் நன்றி துதி கூறி பணிவேன் என் இறைவா, உந்தன் திருவுளப்படி என்னை நடத்தும். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன்.
ஆம், பரிசுத்த ஆவியானவரை நாம் ஆராதனை செய்யும்படியாக நாம் அழகாக இந்த அருமையான பாடலை நாம் பாடினோம். ஆம், பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கின்றவர். எப்பொழுதும் நாம் அவரை ஆராதிக்க செய்ய வேண்டும். நாம் அவரை ஆராதிக்க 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 அந்த பரிசுத்த ஆவியானவர் இன்னும் அதிகமாய் நம்மை பலப்படுத்தி இந்த உலகத்திலே வாழும்படியான பாக்கியத்தை நமக்கு தந்து இன்னும் நம்மை மேன்மைப்படுத்துவார், நம்மை மகிமைப்படுத்துவார். இன்னும் மேன்மையான காரியங்களை நாம் செய்யும்படியான பாக்கியத்தை நமக்கு அவர் தருவார். ஆகவே அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கின்ற ஆண்டவர், ஒரு நாளும் நம்மை கைவிடாத ஆண்டவர். ஆகவே அவரை எப்பொழுதும் ஆராதிக்கின்ற மக்களாக நாம் இருக்க வேண்டும். அடுத்து ஒரு அருமையான ஒரு சிறப்பான பாடலை நாம் பாடப் போகின்றோம். அது ஒரு ஆங்கில பாடல். Oh what a wonderful wonderful day, day I will never forget என்று சொல்லி இந்த பாடலை நாம் பாடப் போகின்றோம். உண்மையாகவே நாம் மறக்க முடியாத ஒரு பாடலாக அந்த பாடல் இருக்கும். காரணம், இது ஒரு அருமையான ஒரு நல்ல நாள். தேவன் நமக்கு தந்து இருக்கின்ற அருமையான ஒரு நல்ல நாள். பரிசுத்த ஆவியானவரே நமக்குள் வந்து வாசம் செய்த அருமையான ஒரு நல்ல நாள். So oh what a wonderful wonderful day, day I will never forget என்கின்ற இந்த அருமையான பாடலை தெரிந்தவர்கள் எங்களோடு கூட இணைந்து கரங்களை தட்டி உண்மையாகவே இது அருமையான ஒரு நாள் என்று சொல்லி நாம் தேவனை மகிமைப்படுத்தி இந்த அருமையான பாடலை நாம் பாடுவோம்.
Oh, what a wonderful, wonderful day, day I will never forget. After I wandered in darkness away, Jesus, my Savior, I met. Oh, what a tender, compassionate friend. He met the need of my heart. Shadows dispelling with joy I am telling, He made all the darkness depart. Heaven came down and glory filled my soul. When at the cross my Savior made me whole, my sins were washed away, and my night was turned to day. Heaven came down and glory filled my soul. Born of the Spirit with life from above, into God's family divine. Justified fully through Calvary's love. Oh, what a standing is mine. And the transaction so quickly was made when as a sinner I came. Took off the offer of grace he did proffer. He saved me. Oh, praise his dear name.
Heaven came down and glory filled my soul. When at the cross my Savior made me whole, my sins were washed away, and my night was turned to day. Heaven came down and glory filled my soul. Heaven came down and glory filled my soul. When at the cross my Savior made me whole, my sins were washed away, and my night was turned to day. Heaven came down and glory filled my soul.
அருமையான பாடலை நாம் பாடினோம். பரலோகமே வந்து என்னை ஆட்கொண்டது, என்னுடைய எல்லா பாவங்களும் என்னை விட்டு விலகி ஓடிற்று. பரலோகம் வரும் பொழுது நம்முடைய பாவங்கள் மட்டுமல்ல, சஞ்சனைகள், வேதனைகள் எல்லாம் நம்மை விட்டு ஓடிவிடும். கர்த்தர் அப்பேற்பட்ட பாக்கியத்தை உங்கள் வாழ்விலே உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்தி உங்களை மகத்துவமுள்ள மக்களாக தேவன் உங்களை வைப்பார் என்பதிலே சந்தேகமில்லை.